ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க?
அது க பெருசு மட்டும் எவ்வளோ இருக்குன்னு தெரியல.
நல்லா இருக்கீங்களா? நான் நேற்று கோழியெல்லாம் கொடுத்தாச்சுங்க.
சேவல் சரி ஓகே.
சேவல் ரெண்டு மட்டும் எட்டு கிலோ இருந்துச்சு, எட்டு கிலோ இருந்துச்சு.
அது கூட்டினா சொல்லு சாமி.
ஆனால் தலை வீக்கம் ஆகி அது என்ன ஆகுதுன்னா குத்த வச்ச மாதிரி உக்காந்துருக்குது. அப்படியே தலை கீழே போட்டு படுத்துச்சுன்னா ரெண்டு நாளைக்கு அப்படியே உயிரோடு இருந்தாலும் இருப்பனே தவிர வேறு எந்த இம்ப்ரூவ்மெண்ட்டுமே இல்லை.
ஆ அதை கொசரம் வாங்கினதே. ஓஹோ,
எந்த டானிக் கொடுத்தும் சரியாகலை.
எங்கே அடிச்சு வெள்ளைய வாங்கி சும்மா கிடந்தாலும் கிடப்பாங்க.
அது தலை வீக்கம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இது மாதிரி நிறைய இருக்காமா. நான் நம்மளதுக்கு மட்டும் தான் வந்துருச்சு என்னமோ நினச்சேன். ஆனால் நிஜமாக நம்மளதுக்கு மட்டும் இல்லை. நேற்று பிடிக்க வந்தாங்க இல்லைங்களா, அவங்க தான் சொன்னாங்க இது மாதிரி எல்லா பக்கம் இப்படியே தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு.
கொசையனே எனக்கு அவுத்து போட சொல்லிக்கணும். ஆ படிச்சா தெரியும்
நாங்கள் எப்பவுமே என்ன பண்ணுவோம்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஒன்று ரெண்டு மூணு போகுது, காப்பாற்ற முடிஞ்சால் காப்பாற்றுவோம், காப்பாற்ற முடியாது அப்படின்னா அது நல்லா இருக்கும்போதே கறிக்கடைக்கு கொடுத்துருவோம்.
தம்பி. போன தடவை நான் வாங்கினதெல்லாம் ஈரம் சரியா, எல்லாம் அவுத்து போட்டு காய வச்சு அதிலே கொண்டாந்து போட்டே போச்சு. ஐயோ
ஏன்னா வெட்டியாக செத்து போய் செத்து போய் தூக்கி போகிறதுக்கு அதுக்கு உடம்பு சரியா ஒன்றும் நல்லா இருக்குது அப்படின்னா அதை காலி பண்ணிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நேற்று கறிக்கடையிலேருந்து வர சொல்லி கொடுத்துட்டோங்க.
ம் பார்த்துக்கலாம். அதான் அதான் அப்படியே எடுத்து வச்சிடலாம்.
கிலோ நானூற்றி ஐம்பது ரூபா போட்டு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. என்னன்னு தெரில. சேவல் ரெண்டு மட்டும் எட்டு கிலோ இருந்து எட்டு கிலோ இருந்துச்சு.
எத்தனை நாள் ஆகுது அங்கிருந்து வரக்கு?
பெரிய சேவல் தனியாக போட்டு பார்த்துருந்துக்கலாம் எவ்வளோ இருக்குதுன்னு சொல்லிட்டு, அது போட்டு பார்க்கல.
நேத்தா இங்கிருந்து அங்கே போயிட்டு மறுபடியும்.
எவ்வளோ அவங்கனால பிடிக்க முடியுமோ, ஒரு ரெண்டு கிலோவுக்கு மேலேனா அவங்க பிடிச்சிக்குவாங்க.
அதான் அதான் புரியுது. ஆ
ஆனால் ரெண்டு கிலோ வர மாதிரி நிறையா உருப்படி இல்லை அப்படிங்கிறதுனால கொடுத்தாச்சு.
ஆ இங்கே வாங்குறதுக்கு யாருன்னு தெரியும் உங்களுக்கு? தெரிஞ்சு கொடுக்க மாட்டேங்குது ஆளு.
எனக்கு சேவல் கொடுக்குறதுக்கு ரொம்ப கஷ்டம்தான்.
அதான் அதான்.
ஆனாலும் காசு போச்சுன்னா ஒரு ரெண்டாயிரம் ரூபாய்னாலும் ரெண்டாயிரரூவா கடன் வாங்கினா கடன் தான்.
ஆ ஆ ஆமாம், எங்கேயோ டிவியில் நியூஸில் வேற பார்த்தேன்.
அதனால் எல்லாத்தையுமே கொடுத்தாச்சு. பத்தாயிரரூவாய் ஒம்பதாயிரத்தி சில்லற ஆச்சுங்களாம்மா.
அச்சோ அப்படியா? ஆ
இருபது கிலோ தான் என்னமோ இருந்துச்சு, இருபது முந்நூற்றி எழுபதுன்னு நினைக்கிறேன். அதனால் விட்டாச்சு.
சரி.
மறுபடி வந்து இன்னும் காசு வாங்கலை, நானூற்றி ஐம்பது ரூபா போட்டு கொடுக்குறேன்னு சொன்னாங்க.
ஆ நான் எப்படியோ நியூஸில் பார்த்தேன் போகும்போது கரண்ட் இதாகி ஃபுல்லாக எரிஞ்சு போச்சுன்னு சொல்லிட்டு.
பரவாயில்ல, எனக்கு அதுவே பரவாயில்லன்னு தான் தோணுது.
சரி.
ஏன்னா இப்போ ரெண்டு மூணு கோழி கொடுத்தது செத்து போனது தூக்கி வீசுனதே ஒரு அஞ்சு கிலோக்கு பக்கமாக இருக்கலாம், பக்கமாக தான் இருக்கலாம்.
ஓஹோ. ஆ
ஆனால் நல்லா எனக்கு தெரியல வெயிட் எவ்வளோ இருக்கும் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு.
ஆ ஓஹோ.
அதெல்லாம் வீணாக போனது இல்லைங்களா.
ஆ ஆறு சாமி எவ்வளோ ஆச்சு?
அதனால் நோய் வரக்கு முன்னாடியே கொடுத்தாச்சு. அப்புறம் வக்கிப்பில் தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு, தேவைப்படல, வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு அண்ணா கேட்டாங்க, ஒரு அண்ணா கேட்டாங்க.
போதும் சாமி, நமக்கொசரம் தான் ஒன்று வச்சிருக்கீங்க. நிஜமா.
அதனால் சரி அப்படின்னு சொல்லிட்டு கட்டு இரநூறுவாய்ங்க, பேல் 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 இரநூறுவாய்ங்க. அதை அப்படியே சரி ஒரு ஆறு அஞ்சு தான் இறக்கலான்னு நினச்சேன். சரி அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று சேர்த்தி இறக்கிட்டேன். பெரிய மாடு சாப்பிட்டா எவ்வளோ வேணாலும் வாங்கி போட்டுடலாம். பேல்னால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. தட்டுனா ஒரு பக்கம் காட்டுக்குள்ளே போய் அவங்ககிட்ட பேரம் பேசி வாங்கி அது நம்மளுக்கு என்னமோ காசு சும்மா அனாமத்தாக கொடுக்குற மாதிரியே இருக்கும். என்ன பண்ணுறது, இந்த மாடு தான் என்னை என்ன பண்ணுறதுனே தெரில. அது தட்டாவே தான் வேணுங்குது. காலையில் வக்கிப்பில் போட்டு போனேன், அது சாப்பிடவே இல்லைங்க. செவலை கண்ணுக்குட்டியும் சரி சின்ன கண்ணுக்குட்டியும் சரி நாட்டு மாட்டு கண்ணுக்குட்டி, அதுங்க ரெண்டு பேருமே சாப்பிட்டாங்க. ஆனால் பெரிய மாடு மட்டும் சாப்பிடவே இல்லை. அப்படியே வச்சு சும்மாவே தான் நின்றுட்டுருக்குது. வேளாங்கா மரத்தடி நின்று வேளாங்கா உருக்கிட்டு. அவளை வச்சுட்டு நான் என்ன தான் பண்ணுவேன்னு தெரில. அதனாலே தான் பொத்தி பொத்தியே தான் வச்சிட்ருக்கேன் தட்டு. ஏன்னா கொஞ்சம் வயிறு நம்பலினா கூட பாலுக்கு நிற்காதுங்க அந்த மாடு. செம்ம அறிவு.
புத்தியும் கொடுத்தான். ஆனால் கொஞ்சம் சினுக்கு பிடிக்குது. இன்றைக்கி அவருக்கு பர்த்டேங்க. யாருக்குமே சொல்லக்கூடாதும்பார் அவர். ஆனால் இது சர்ப்ரைஸாக நடந்துச்சு. இல்லை ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க.
நீங்கள் இங்கே வாங்க.
இல்லை நீ அவர் இருக்கட்டுங்க, அவர் தான் பர்த்டே பாய், நம்மளுக்கு அங்கே என்ன வேலை.
எனக்கு கொஞ்சம் வெக்கமாக இருக்குதுங்க.
Happy birthday to you. இல்லை ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆமாம், சரிங்க. நம்ம கேக் இல்லைங்க, உங்களுக்காக வர கைட்டனுக்காக வெட்ட வேண்டியதாக இருக்குங்க.
இல்லை வீட்டில் வாங்கிட்டு வரேன்னு சொன்னால் கூட வேணாம், அதெல்லாம் எனக்கு பிடிக்காது அப்படின்னு சொல்லி சொல்லிடுவாரு.
பர்த்டே உங்கள் கம்பெனியோட தான் கொண்டாட வேண்டியதாக இருக்குது. நான் பிரச்சனை இல்லை.
நீங்களும்
ரொம்ப சந்தோஷங்க. ரொம்ப சந்தோஷம். கேக் வெட்டி கொடுத்துறேன். வெட்டி கொடுத்துறேன்.
நீங்கள் தான் யூனிஃபார்மில் இருக்கீங்க.
அவர் யூடியூப் இருக்காதீங்க.
இன்றைக்கி அவருக்கு பிறந்த நாளுங்க. நாற்பத்தி மூணு முடிஞ்சு நாற்பத்தி நாலு பிறக்குது. Wish you many more happy returns of the day. நிஜமாக இவர் ஒருத்தர்னால தான் என்னை சமாளிக்கவே முடியும். அவர் இல்லைன்னா நான் எந்த இடத்துல இருப்பேன், எப்படி இருப்பேன்னு எனக்கு தெரியாது. ரொம்ப சந்தோஷம். இந்த ஃபேஸ்புக்லேயும் மட்டும் அவர் பர்த்டே டேட் இல்லைன்னா யாருக்குமே தெரியாது. சாமி அவருக்கு நிறையா ஃபேன்ஸு, சும்மா சொல்ல முடியாது. பார்க்குறவங்க எல்லாமே என்ன சொல்கிறது, இவர் வந்து இந்த ஊரில் அஜித்துன்னு சொல்லுவாங்க. அவர் நிஜமாலுமே அவர் வந்து ஃபைவ் ஸ்டார் வந்து படத்துக்கு ஆடிஷனுக்கு ஃபோட்டோலாம் அனுப்பிச்சிருக்காராமா. அப்பேற்பட்ட ஹீரோ அவர். எனக்கு தான் அந்த அருமை தெரிய மாட்டேங்குது. சித்தி அத்தை பார்த்துட்டு அப்புறம் அப்படியே ஆஃபர் போட்டிருக்காங்கன்னு இன்றைக்கி காலையில் கூப்பிட்டாங்களாமாங்க. அதுக்காகத்தான் நாங்கள் கடைக்கு போனோம். அவங்க பர்த்டேனோடனையும் சர்ப்ரைஸாக கேக் வாங்கிட்டு வந்துட்டாங்க. அப்புறம் முத்திரமலை வந்துட்டு அண்ணன் தர்பூசணி வெட்டி வச்சுருந்தான், சாப்பிட்டு தங்கச்சி வந்து நேற்று பஜ்ஜி சி நேற்று பஜ்ஜி சொல்ல பஜ்ஜி இன்றைக்கி சுட்டு வச்சுருந்தா. பஜ்ஜி பாயாசம் எல்லாம் வச்சு வச்சுருந்தாங்க. பச்சை மாவும் கொடுத்தாங்க. சாப்பிட்டு அப்புறம் இங்கே வந்து பவானி எம்எல்ஏ திரு கருப்பன் அவர் வந்து அவருக்கு இவரை ரொம்ப பிடிக்கும். எந்நேரம் செல்லமாக மோடி மோடின்னு கூப்பிடுவார் இவரை. எத்தனை பேர் விஷ் பண்ணுறாங்க, எத்தனை பேர், அப்பப்பப்பா முடியலைங்க என்னால். ஒரு ரெண்டு பசங்க கூப்பிட்டு குழந்த மாதிரி பாடுறாங்க ஹாப்பி பர்த்டே டு யூன்னு. கண்டிப்பாக இவர் எதையுமே ஸ்பீக்கரில் போட மாட்டார். நம்ம வீட்டில் யாராக இருந்தாலும், நானாக இருந்தாலும், பெரிய பாப்பா இருந்தாலும் ஸ்பீக்கரில் போட்டு சுற்றி வர எல்லோரும் உட்காந்து கேட்பாங்க. ஆனால் வந்து சின்ன பாப்பாவும் அவங்க அப்பாவும் அந்த மாதிரி பண்ண மாட்டாங்க.
ஸ்பீக்கரில் போட்டு காமிக்கிறாரு. அந்த தம்பிங்க ரெண்டு பேரும் அவ்வளோ அழகாக பாடுறாங்க. நீங்கள் எப்போன்னா வருவீங்க, உங்களோட நான் பார்க்கணும், உங்களோட ஒரு செல்ஃபி எடுக்கணும் அப்படிங்கிறாங்க. எப்படி இப்படி பிடிக்க வைக்கிறாருன்னே தெரிய மாட்டேங்குது. அது அவர் பிறந்த ராசின்னு நினைக்கிறேன். பால் ஊற்றுறவங்க அப்படி இருந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நிஜமாலுமே அவ்வளோ எல்லாருக்குமே பிடிக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். பிடிக்காதவங்கன்னு சொன்னால் அவங்களோட அவரோட எதிரியாக தான் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது கேட்க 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 கேட்க. ஒவ்வொரு விஷயம் அப்படி இருக்குது. நான் என்ன பண்ணேன்னு கேட்காதீங்க, நான்லாம் எதுவுமே பண்ணல. காலையில் டிஃபன் வெளியே போய் சாப்பிட்டாங்க. அவங்க ஃப்ரெண்டுலாம் ட்ரீட் கேட்டாங்களேன்னு என்னமோ தெரில, வெளியே போய் சாப்பிட்டாங்க. மத்தியானம் போனதாக உங்களுக்கே தெரியும். சித்தி அத்தை பார்த்துட்டு அப்புறம் அப்படியே கடைக்கு போனதாக போச்சு. கடையிலேருந்து கூப்பிட்டாங்க, அதனால தான் போச்சு. ஏதாவது ஆஃபர் இருக்குமான்னு பார்க்குறக்கு. பார்த்தோன்னையும் ஆஃபர் இல்லை அப்படின்னு சொன்னாங்க. சரி நாங்கள் ரிட்டன் வந்துட்டோம். ஆனாலும் அவர் பார்த்து கூப்பிட்டு வெயிட் பண்ண வச்சு கேக் வாங்கிட்டு வந்து வெட்ட வச்சு தாட்டி விட்டாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது, செம்ம ஹாப்பியாக இருந்தது. எனக்கு தெரிஞ்சு அவர் எனக்கு தெரிஞ்சு இப்போ தான் ஃபஸ்ட்டு டைம் கேக் வெட்டியிருப்பாருன்னு நினைக்கிறேன். யாருக்குமே சொல்லக்கூடாதுன்னு சொல்லுவார். பரவாயில்ல, கேக்கே வெட்டிட்டார், ரொம்ப சந்தோஷம். பாப்பாங்க ரெண்டு பேரும் வரல, வந்திருந்தா இன்னும் கொஞ்சம் சந்தோஷப்பட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அப்புறம் அங்கேருந்து கிளம்பியாச்சுங்க. வந்துட்டு வீட்டுக்குள்ளேயும் கூட போகல. மாட்டுக்கெல்லாம் தட்டு தீவனமெல்லாம் போட்டு வச்சுட்டு அப்புறம் அப்படியே வந்தாச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இன்றைய நாள் எனக்கு இப்படி தான் போச்சு. நான் ரொம்ப தெரியவே இல்லை, ரொம்ப தூரத்தில் தெரிகிறேன், ரொம்ப பின்னாடி வச்சுட்டேன்னு நினைக்கிறேன் கேமராவை.